ஒரு நாள் பாபாஜியின் அருகில் ஒரு சீடன் வந்தான். அவன் உடல், ஆடை எல்லாம் சுத்தமாக இருந்தது. ஆனால் முகத்தில் குழப்பம். அவன் சொன்னான், பாபாஜி, நான் தினமும் குளிக்கிறேன், வீட்டை சுத்தம் செய்கிறேன். ஆனா என் மனம் சுத்தமாக இல்லையே. கோபம், ஆசை, பயம் இவை வருது. இதை எப்படி சுத்தப்படுத்துவது? பாபாஜி அமைதியாகச் சிரித்தார். அவர் சொன்னார், மகனே, வெளி சுத்தம் அவசியம். ஆனா அதைவிட முக்கியம் உள் சுத்தம். உடலை நீரால் சுத்தப்படுத்தலாம். ஆனால் மனதை தியானத்தால் தான் சுத்தப்படுத்த முடியும். அவர் ஒரு மலரை எடுத்துக்காட்டி சொன்னார். இந்த மலர் மணமுடன் இருக்கிறது, ஏனெனில் அது இயற்கையாகச் சுத்தமானது. ஆனால் ஒரு துளி குப்பை நீர் விழுந்தால் அதன் மணம் போய்விடும். அதுபோல உன் மனதில் ஒரு துளி பொறாமை, கோபம், அசுத்த எண்ணம் வந்தால் உன் உள்ளம் மங்கிவிடும். பாபாஜி தொடர்ந்தார். சுத்தம் என்பது வெளிப்பழக்கமல்ல, அது உன் சிந்தனையின் ஒளி. நீ ஒருவரை பற்றி நல்ல எண்ணம் கொண்டால் அதுவே சுத்தம். நீ உனக்கே பொய் பேசாமல் இருந்தால் அதுவே சுத்தம். நீ உன் மனதை அடக்கி உண்மையில் தெய்வத்தை நினைத்தால் அதுவே பரிசுத்தம். ஒரு சீடன் கேட்டான், பாபாஜி, மனம் சுத்தமாக வைத்துக் கொள்வது எப்படி? பாபாஜி சொன்னார், 3 வழிகள். 1, தினமும் சில நிமிடம் தியானம் செய். 2, யாரிடமும் தீய எண்ணம் கொள்ளாதே. 3, நன்றி சொல்ல பழகு. நன்றி சொல்லும் மனம் எப்போதும் சுத்தமான மனம். பாபாஜி முடிவாகச் சொன்னார், சுத்தம் என்பது தெய்வத்தின் வாசல். அந்த வாசல் திறக்கும்போது தெய்வ ஒளி உன் உள்ளத்தை நிரப்பும். மனத்தின் சுத்தமே உண்மையான தெய்வீகம். அந்த வார்த்தைகள் கேட்ட பிறகு சீடன் அமைதியாக கண்ணை மூடி தன் மனத்தை கவனித்தான். அவன் உணர்ந்தான், உண்மையான சுத்தம் என்பது குளிப்பதல்ல, தனது சிந்தனையை கழுவுவது. ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமா.